நம்ம எல்லாருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பல்லில் கரை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் பிளேக்குன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் கால்குலஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா டாக்டர்கிட்ட போய் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பல் வீக்கத்தை கொண்டு வரும், ரத்த கசிவு ஏற்படும். அந்த பல் கரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் கலந்து அது நம்ம ரத்த நாளங்களை அடைச்சி ஹார்ட் அட்டாக் கூட கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை வந்து நீக்கணும் அப்படின்னா 2000 ரூபா செலவாகும். நார்மலாக இப்போ நான் போயிருக்கிற 2000 ரூபா சார்ஜ் ஆகும். பட் அதை வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம திருப்பூர் இருக்கிற MSK empowerment சென்டரில் காலையில் 9 மணிலேருந்து 1 மணிக்குள்ளார 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அதை ஃப்ரீயாக பண்ணித்தரோம். பட் கட்டாயம் முன்பதிவு அவசியம். ஏன்னா கொஞ்சம் பேருக்கு தான் பண்ண முடியும். என்னுடைய நம்பர் வந்து 9842725780. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பேரை அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்குவேன். யார் வேணாலும் வரலாம், எங்கிருந்து வேணாலும் வரலாம். மஸ்ஜித் நிர்வாகிகள் தங்களுடைய முகல்லால் உள்ள ஏழை குழந்தைகளை அடையாளம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நன்றி, மகிழ்ச்சி.